Hi friends, welcome to my channel. எடுத்தது வாழைத்தண்டை காட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வாழைத்தண்டை நம்ம எவ்வளோ ஈஸியாக வந்து அதில் இருக்கிற நாரை எடுக்கலாம்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய நன்மைகள் உள்ள இந்த வாழைத்தண்டை நம்ம என்ன செய்வோம், அரியது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டே நம்ம வாங்கி சமைக்கிறத கம்மி பண்ணுறோம். ஆனால் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு எப்பயுமே மேலே வந்து அதோட மேலே வந்து ஒரு தோல் இது மாதிரி இருக்குது பாருங்கள், இதை மாதிரி இருக்கும். சில சமயம் நமக்கு வந்து இந்த இது மேலே இருக்க அந்த மட்டை எல்லாமே இருக்கும். அந்த மட்டையை நீங்கள் ஃபஸ்ட்டு கையால் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு பழக்கம் அது மாதிரி நம்ம நைஃபால் கோடு போட்டு எடுக்கும்போது ஈஸியாக எடுக்க வந்துடும். வந்துட்டு அது மேலே இருக்கிற தோலை நம்ம எல்லாத்தையும் நீக்கிட்டு நமக்கு ரெண்டு சைடுமே கலர் மாறி இருக்கும் இல்லையா, அதை இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கலர் மாறினதை காட்டுறோம் பாருங்களா, அதை நம்ம கட் பண்ணி அது வேஸ்ட்டு தான், நம்ம அதை போட்டுட்டு மீதி இருக்கிறத நம்ம அறியும் போது நமக்கு நார் எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வந்து அருகாமனையில் ஃபஸ்ட்டு எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ அந்த நம்ம எந்த பகுதி அறியணுமோ அது நம்ம கரெக்டாகவே இது மாதிரி தெரியும். அப்போ மேலே இருக்கிற இன்னும் கொஞ்சம் பட்டையை நம்ம எடுத்தோம்னா தான் நார் நமக்கு கம்மியாக, அதே சமயம் நமக்கு நல்லா சமைச்சாலும் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு நல்லா வாழைத்தண்டு வரும். இப்போ பாருங்கள், அரிஞ்சு சைடில் இருக்கிற அந்த இதை நான் எடுத்து அதை மட்டையை எக்ஸ்ட்ரா உள்ள மட்டையும் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதை மாதிரி நீங்கள் அருகாமனையில் கட் பண்ணும்போது இதை மாதிரி நம்ம வந்து ஒரு கையால் ஒரு அதாவது ரைட் சைடில் நம்ம எந்த தண்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம கட் பண்ணுற ரவுண்டாக லெஃப்ட் சைடில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா, இப்போ பாருங்கள், நான் வந்து வாழை தண்டையும் கீழே வைக்க மாட்டேன். அதே சமயம் நம்ம நாரை எடுத்த பிறகு தான் நான் கீழே வைப்பேன். அதையும் பாருங்கள், இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு விரலால் அப்படியே சுற்றும் போது இதை மாதிரி வாழைத்தண்டில் இருக்க நார் நமக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ பாருங்கள், நான் செய்யறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மாதிரி எடுக்கிறது ஒரு டைப்பு. இல்லை எனக்கு அருகாமனையில் வராது, நான் வந்து நைஃபால் தான் கட் பண்ணணும் அப்படின்னா நான் அந்த வீடியோவும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த இது நம்ம நார் எடுக்கிறோம் இல்லை, இதை நம்ம விளக்குக்கு திரியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். நீங்கள் வாழைத்தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுவீங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நைஃபால் கட் பண்ணும்போது அதே மெத்தடு தான். இதை மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி ஒரு இது பீஸ் கட் பண்ணுறீங்கன்னா அடுத்தது நம்ம வந்து ரைட் சைடு கட் பண்ணுறோன்னா நம்ம லெஃப்ட் சைடுக்கு ஹேண்டில் நம்ம வந்து அதை சுற்றி எடுத்துக்க வேண்டியதான். இல்லை இன்னுமே இதுவாக வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரி தண்டை வந்து கண்டினியூவாக ஒரு ஜாயிண்டோட ஒரு 4-5 பீஸாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு நம்ம அந்த ரவுண்டை மட்டும் அப்போ நீக்கும் போது நமக்கு என்ன பண்ணணும், அந்த நாரை சுற்றி எடுக்கிறது இன்னுமே ஈஸியாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரவுண்டை அப்படியே நான் எடுக்கிறேன், அந்த சமயம் அந்த நாரை எடுக்கிறேன். இதை மாதிரி நம்ம எடுத்து கீழே வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு அரியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் நம்ம நாரும் எடுத்துருவோம். நம்ம இல்லை இதில் நம்ம முன்ன பின்ன எடுத்தாலுமே நான் இன்னொரு மெத்தடும் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். அதில் வந்து இன்னுமே நம்ம இருக்கிற நாரையும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நார் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுட்டு நான் வாழைத்தண்டை அரிஞ்சேன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்கன்னா நம்ம வாழைத்தண்டை அரிஞ்சு போட்டால் கலர் மாறாது. சில பேர் வந்து தயிர் ஊற்றி நம்ம போடுவோம், அது வந்து ஒரு 4-5 தடவை கழுவுற மாதிரி இருக்கு. நம்ம மஞ்சள் பொடியில் சேர்க்கும் போது நம்ம ஒரு தடவை கழுவிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம் என்னன்னு சொல்லிட்டு இதுவும் இதில் அரிஞ்சு போட்டாலும் கண்டிப்பாக கலர் மாறாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அருகாமனையில் கட் பண்ணும்போது நம்ம ரவுண்டாக அரிஞ்சிருப்பில் ஒரு 4-5 எடுத்துக்கிட்டு ஆஃப் சர்க்கிளாக ரெண்டாக கட் பண்ணி இதை மாதிரி செருக அரிஞ்சு நம்ம நீட்டு வாட்டத்தில் சேர்த்துற வேண்டியதான்.
இதை மாதிரி சேர்த்தாலும் உங்களுக்கு அதே தான். இதுவே இல்லை நான் நைஃபால் தான் செய்யணும்னாலும் அதே மெத்தடு தான். அதாவது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம செருகு இதை மாதிரி நம்ம ஆஃப் சர்க்கிள் ஆக்கி அதை வந்து செருகு பொடியாக நம்ம கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக நமக்கு வந்துடும். இதை மாதிரி கட் பண்ணுறது உங்களுக்கு நான் சொன்ன மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் சொல்கிறது பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம கிட்னியில் இருக்கிற ஸ்டோன் பிரச்சனை, கிட்னி இதுக்கு வந்து நமக்கு பொதுவாகவே இந்த வாழைத்தண்டு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் நம்ம அரிஞ்சு சமைக்க நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம இதை நம்ம வந்து வாங்குறதை நிறுத்துறோம். ஆனால் அதை மாதிரி செய்யாமல் இதை மாதிரி செய்யுங்க. இப்போ நான் அரிஞ்சு போட்டுட்டேன். இல்லை இதுலேயுமே உங்களுக்கு நார் இருக்குது இதுவாக இருக்கும் நம்மக்கிட்ட நான் வந்து நம்ம குழிப்பணியார கம்பி இருக்கு இல்லையா, அது உங்கள்கிட்ட அது இருந்தால் அது, இல்லைன்னா தென்னங்குச்சோ, இல்லை வந்து நம்ம வந்து கருவேப்பிலை வாங்கும்போது நம்ம நீட்டு ஒரு குச்சா கொடுப்பாங்க இல்லையா, அது இருந்தாலும் சரி. இதை மாதிரி நீங்கள் எடுக்கும்போது பாருங்கள், அதில் கொஞ்சம் தண்டு ஒட்டிக்கிட்டும் வரும், அதே சமயம் நாரும் அதிகமாக வரும். இது நம்ம ஃபஸ்ட் டைம் செய்யும்போது இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம், அது மேலே இருக்கிற அரிஞ்ச வாழைத்தண்டை எடுத்துட்டு நாரை மட்டும் எடுத்து போடுங்க. இதை மாதிரி ஒரு 4-5 தடவை செய்யும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதில் இருக்கிற நார் நமக்கு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் டைமுக்கு இப்போ பாருங்கள் நமக்கு 2-3 தண்டு தான் ஒட்டியிருக்கு. அதை எடுத்துட்டு அதையும் எடுத்துடலாம். இதை மாதிரி செய்யும்போது பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் இன்னுமே கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு 5 டைம்ஸ் செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம அந்த மெத்தடில் நான் சொல்லும் போது உங்களுக்கு முன்ன பின்ன நீங்கள் அரிஞ்சு போட்டாலுமே இதை மாதிரி ஒரு கம்பி இல்லை நம்ம வந்து இதை மாதிரி ஒரு நம்ம கிட்ட குழிப்பணியார கம்பி இருக்கனால இதால இல்லை நம்ம வந்து தென்னங்குச்சி ஏதாவது ஒரு இதுவால் இதை மாதிரி செய்யும்போது பாருங்கள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய நமக்கு இதை மாதிரி அதில் இருக்கிற நார் ஃபுல்லாக நமக்கு கம்மி இல்லை நல்லாவே நம்ம ஃபுல்லாகவே எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செய்யும்போது இப்போ பாருங்கள் நமக்கு எவ்வளோ கம்மியாக இருக்க ஃபஸ்ட்டு டைம் செஞ்சதுக்கும் நான் இப்போ ஒரு 6 தடவை செய்யும்போது எப்படி குறைஞ்சி வருது. இதை மாதிரி செஞ்சால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுக்கிறது ஈஸி ஃப்ரெண்ட்ஸ்.